நான் வந்து வினிதா, குரு ஸ்ரீ சாந்தி விஜய் ஜெயின் மகளிர் கல்லூரியில வந்து NSS சார்பா கேம்ப் நடத்துவாங்க. கலைஞரோட நூற்றாண்டு நினைவா இந்த 7 டேஸ் கேம்ப்ல வந்து நிறைய விழிப்புணர்வு, போதை தடுப்பு விழிப்புணர்வு இருக்கு. யோகா பயிற்சிகள் இப்ப ஆரம்பிக்க போறாங்க, யோகா பயிற்சி இருக்கு. அப்புறம் கண் செக்அப் பண்றதுக்காக இருக்கு, ஃபுல் பாடி செக்அப்லாம் இருக்கு. நிறைவு விழா 29ஆம் தேதி, 23 இன்னைக்கு ஆரம்பிச்சு 7 நாள் 29 நிகழ்வா நடக்குது.
உங்க இதுல எத்தனை ஸ்டூடெண்ட்மா சேர்ந்து இதெல்லாம் பண்றீங்க?
மொத்தம் 52 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
52.
52 ஸ்டூடெண்ட்ஸ் பண்றாங்க. எங்களோட மேமும் நல்லா சப்போர்ட்டா இருக்கனால எங்களால ஈஸியா
இந்த மண்டலம் ஒண்ணுல வந்து இது மாதிரி இந்த ஏரியால.
மண்டலம் பொதுமக்களும் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து அட்டன் பண்ணாங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நிறைய விழிப்புணர்வு இருக்கு, அவங்களுக்கும் நிறைய கேன்சர் பத்திலாம் நிறைய விழிப்புணர்வு இருக்கு. அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் வந்து அட்டன்.
அங்க பாருங்க.
என் பேர் காயத்ரி. நான் வந்துட்டு Guru Sri Shanthi Vijay Jain College for விமனோட NS student secretary. நாங்கள் கலைஞரோட நூற்றாண்டு நிகழ்வை ஒட்டி நாங்கள் வந்துட்டு ஒரு 7 டேஸ் NSS camp பண்ணுறோம். அந்த 7 டேஸ் NSS கேம்ப்லேயுமே anti drug awareness, plastic awareness, அதுக்கப்புறம் ஸ்கின் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்க்கு என்னென்ன சொல்யூஷன் கொடுக்குறது, and also drug awareness, pamphlet distribution, rally, Swachh Bharat அப்படின்னு நாங்கள் வந்துட்டு நிறைய ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த thiruvottiyur ஜோன் பீப்புளும் இதில் வந்துட்டு பலனடையணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். மக்கள் எங்களுக்கு இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.